ஒரு தொடை மட்டும் 300 கிலோ 350 கிலோ.
எவ்வளோ நேரம் ஆச்சு?
இன்னும் பேண்ட்டு சைஸை கண்டுபிடிக்க முடியல.
ஏப்பா நீ பேட்டி கொடுத்துருந்தே முந்தாள்.
உரச்சாக்கு சிமெண்ட் சாக்கை கட்டிக்கிட்டு கோதமங்கலம் முத்துச்சிரிப்பியோட அந்த பகுதி வந்தோம். அதுக்கப்புறம் முத்துச்சிரிப்பி டிவிக்கு போய் இன்னைக்கு சினிமாவில் பாடிட்டாப்புல.
ம்
எங்கள் அண்ணன் அன்னைக்கெல்லாம் சம்பளம் 5000 ரூபா வாங்குச்சு.
ம்
அன்னைக்கு ஒரு கச்சேரி கேட்குறேன், 1.25 லட்சம் இருந்தால் கூப்பிட்ற போன வைடான்றேன்.
நெசமாதான்.
ஆனால் அடுத்தெல்லாம் நாங்கள் எங்களையெல்லாம் நீங்கள் கூப்பிடணும்னா இந்த படம் ரிலீஸ் ஆனோம்னா நான் எவ்வளோ வாங்கன்னு கேளு, 3 லட்ச ரூபா கொடுத்தாதே நாடகத்துக்கு வருவேன்.
ஆ அப்போ சரி.
நான் காசை வாங்கிட்டு போய் நான் கோடிக்கணக்கில் வீடு கட்டலை.
ஆ
நான் சம்பாதிக்கிற பூரா ஏழை மக்களுக்காக தான் போகணும். இன்னைக்கு நான் வந்து நாடக உலகத்திலே ராதாகிருஷ்ணன் 30,000 40,000 கேட்குறாருன்னா என்னை நம்பி எத்தனையோ ஜீவங்கள் கிடக்கு. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அன்றைக்கு ஏழைகளுக்காக தாரவாத்து கொடுத்தார். அதே மாதிரி இங்கே இருக்க மறவர் சொந்தங்கள்லாம் அவர் வழியில் நடக்கணும். யாரை வடக்கிறா யாரும் நடக்கிறது இல்லை. இம்புட்டுக்கான பாதைக்கு அடிச்சுவிட்டு அந்த வயக்காட்டை இடிச்சுட்டு போயிடுறேன், வரப்ப சேர்த்து விழுது. யார் ஒத்துமையா இருக்கா? ஒற்றுமை. ஆனா அன்றே அவர் சொன்னார். என்ன சொன்னார்? ஓடுகின்ற காவேரி தண்ணி நாய் நக்கக்கூடிய சூழ்நிலை வரும்டான்டார். அது வந்துருச்சு இப்ப. ஏன்னா முன்கூட்டி அவர் சித்தர்ப்பா. பிறந்த நாள்லே இறக்கக்கூடிய ஒரே மகான்னா பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவரையா. பசும்பொன் சித்தரை யாரு தெய்வம் போல் நீங்க வணங்குறீங்கன்னா அவருடைய அருள் கடாட்சி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க. அந்த அருள் கடாட்சி எனக்கு கிடைச்சிருச்சு. சின்ன வயசுலேருந்து எங்கள் ஐயா கோடாங்கி கூட்டு வருவார். எனக்கு தாய் கிராமம் வந்து பிள்ளத்தி விழா குழந்தை இங்கே வந்திருக்காங்க. இங்கே அங்கிருந்து அப்பையிலேருந்தே கூட்டு வருவார். அவங்க வரும்போது அந்த வேனில் நாங்கள் வருவோம். இன்று வரைக்கும் பசும்பொனுக்கு வந்து வணங்குறேன். வருஷ வருஷம் ஒரு நேர்த்திக்கடை. ஆனால் வருஷ வருஷம் நேர்ந்துக்கிட்டது பூரா அப்படியே பழிக்குதே. அதனால தான் சித்தர் அவர் எல்லாருமே கடவுள் போல் நினைத்து வணங்க. சித்தரை பற்றியும் பாடுற போமுண்டை நீ என்ன வந்து பிடுங்கி தள்ள போற.
ஓடு சொல்றேன்.
பசும்பொனுக்கு வந்து பத்தியோட போச்சுன்னா பூரா பேர் என்னடா அது 10 பாக்கெட் சீரட்டு கோட்டோட போய்கிட்டு என்ன ஆடுறிய? முத உங்க குடும்பத்தை நினைச்சு பார்க்கணும். மது அப்படின்னா முதல் எழுத்தே பார்த்தீங்கன்னா மானா மரணம்டான்ட்டேன், கொலை அத்துப்புடுவாங்க. நல்லது கெட்டதுக்கு எங்கேயாவது போக முடியுதா? ஒரு கல்யாண சடங்கு காது ஊத்துனா காலையில் 10 மணிக்குள்ள போய் மொய் சொல்லிட்டு வர்றவன் எஸ்கேப் ஆயிருவேன். அதுக்கப்புறம் போனேன்னா சமயக்காரன் முதற்கொண்டு தண்ணியை போட்டுக்கின்றேன். கறி குழம்புல தூக்கி பாயாசத்தை கலக்கிறேன். சமயக்காரன் போதையை போட்டு முண்டை கருவேப்பிலைக்கு பதிலாக பக்கத்தில் வேப்பமரம் கொலையை உருவி போட்டு அதை தாளிக்கிறேன். நாசமா போ. அதுலேயும் பாரு, நம்மெல்லாம் விஷயத்துக்கு போனோம்னா நடிகர் வந்துட்டாரு அப்படின்னு கறியை வச்சுட்டு வாணி வடியுது, எச்சையில் வடிச்சு விட்டு போயிடுறேன். கேரத்துக்கு போங்க, காலைல போய் உம்முன்னு இருக்கேன் மயன் இப்படியே இறுகி போய் அப்பாப்பா போனால் போயிட்டு போகிறேன்.
ஆப்பனூரை சேர்ந்த கடலாடி திமுக ஒன்றிய செயலாளர் மருமகன் ஆறுமுகவேலு, ஆப்பனூரை சேர்ந்த லட்சுமணன் இவர்கள் இருவரும் சேர்ந்து பவுனார் அடிக்கும் நமது ராதாகிருஷ்ணன் அவருக்கு ரூபாய் 200 அன்பளித்து கொடுத்திருக்கிறார்கள்.
நன்றி.
ஒரு முக்கியமான வேண்டுகோள், ஒரு கொலுசு காணாமல் போய்விட்டால் இங்கு இருக்கிறது, இன்னொரு அதோட சுவடி கொலுசை கொண்டு வந்து இதை திருப்பி இதை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்படுகிறார்கள்.
அம்பளிப்பழம். ஆமாம், கொடுத்துருங்க.
ஒரு கொலுசு கையில் இருக்குது, அது யார் கொலுசாக இருந்தாலும் சரி அதோட சுவடியை கொண்டு வந்து இங்கே காமிச்சு வாங்கிட்டு போகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
தயவு செய்து அந்த கொலுசை கொண்டு வாங்க. இப்போ பூரா பொம்பளையிலும் காலை தடையை பார்க்குங்க, நம்ம கொலுசு எது காணாம போச்சா என்னண்டு. தயவு செய்து கோயில் தளத்தில் கிடக்கிற எல்லா பொருளுமே யாருமே இங்கே நல்லவர்கள் தான் அத்தனை பேரும். ஏன்னா காசு நகையை எல்லாமே நம்ம சேர்த்தது தான், அதை நம்ம வரும்போது கொண்டு வரது கிடையாது.